Welcome to Athees palace. இதுக்காக அது, அதுக்காக இதுன்னு சொல்லி நான் ஒரு ரெசிபி செய்ய வலிக்கிட்டு இப்போ த்ரீ இன் ஒன் ரெசிபி ஆக்கிட்டேன். ஒரே இடத்துல மூன்று ரெசிபி வந்திருக்குது. இது வந்து எங்களுக்கு இங்கே தமிழ் கடை, தமிழ் அண்டு இல்லை, ஏசியன் கடையில் தான் இந்த மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. ஆனால் மெழுகு போட்டு வாரபடியாக எப்போவுமே நம்பி வாங்கல. அதால் நான் ஃப்ரோசன் கிழங்கு தான் கூடுதலாக பாவிக்கிறேன் நான். ஆனால் இப்போ இடக்கிட வாங்கி பார்க்குறேன், கொஞ்சம் நல்ல கிழங்கு வருது. அதில் தான் சரி நல்ல கிழங்காக இருக்கேன்ட்டு இந்த கிழங்கு ரெசிபி ஒருக்கா செய்வோம்ண்டு இதை செய்ய வலிக்கிறேன். அதில் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், வீடியோ வந்து அது என்னமோ தட்டுப்பட்டு சுட்டியான ஸ்லோ மோஷனுக்கு போயிட்டுது. அதை எப்படி ஸ்பீட்டாக போட்டாலும் அது ஸ்லோவாக தான் வருது. ஆ சரி போனால் போகுது, கொஞ்சம் ஸ்லோவாக போகட்டுமெண்டு விட்டு எல்லாம் இல்லை, இந்த ஆரம்பம் மட்டும்தான் விட்டிருக்கிறேன். சரி இந்த ரெசிபியை இனி பாருங்க தொடர்ந்து.
கிழங்கெல்லாம் கழுவி தண்ணி விட்டு அவிய வச்சிருக்கிறேன். அதுக்கு அளவுக்கு உப்பு போடுறேன். கல்லுப்பு தான் நல்லது, உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் கல்லுப்பு. அதோட இந்த மரவள்ளி கிழங்கு அவிக்க எப்பவுமே மூடி அவிக்க கூடாதாம், அந்த ஆவியை வெளியில போக விடணுமா. அதால நல்லா அவிஞ்சு வந்த பிறகு வேணுமெண்டா லாஸ்டா மூடலாமே தவிர மூடக்கூடாது. இப்படி திறந்து தான் அவிக்கணும், அவியட்டும்.
கிழங்கு அவிகிறதுக்கு இடையில இந்த வேலையை முடிப்போம். நான் எப்பவும் இப்படி மூன்று நாலு தேங்காயை வாங்கி ஒரேடியாக திருவி ஃப்ரீசரில் போட்டுடுவேன். அப்போ தேவைக்கு டக் டக்குன்னு பாவிக்கலாம்.
இங்கே பாருங்க, திருவின தேங்காய் பூவை இப்படி டின்னுகளில் போட்டு ஃப்ரீசரில் வச்சு விட்டால் தேவையான நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த டின்னில் போடக்குள்ள இப்படி நார்மலாக போடணுமே தவிர அமர்த்தி விடக்கூடாது. அமர்த்தி விட்டால் அப்புறம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது மெல்லமாக ஒரு கத்தியால் தட்டி விட்டாலே கடகடண்டு கொட்டுப்படும் ஃப்ரீசரால். அதால் இப்படித்தான் நான் செய்து வைக்கிறது. பிறகு தேவைக்கு எடுத்துக்கொள்ள. நாங்கள் அடிக்கடி சம்பல் செய்வோம், புட்டு அவிப்போம், சுண்டல் செய்வோம் வர. அப்போ இதுகளுக்கு கட்டாயம் தேவைதானே. இப்போ முக்கால்வாசி அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ தான் மூடி இருக்கிறேன். அதுவும் ஒரு சைட்டில் திறந்து தான் மூடி இருக்கிறேன். அந்த ஆவி வெளியில் போகிற அளவுக்கு மூடி இருக்கிறேன். சூப்பராக அவிஞ்சிட்டார். இங்கே நல்லா அவிஞ்சிட்டுது. இனி வடிச்சு விட்டா சரி.
இப்படி அவிச்ச மரவள்ளி கிழங்குக்கு சூப்பராக பொருந்துறது பச்சை மிளகாய் துவையல் தான்.
துவையல்னு சொன்னால் இது இவ்வளவுத்தையும் தான் போட்டு அரைச்சி எடுக்கிறது. தண்ணி விடாமல் அம்மியில் அரைச்சி எடுக்கிறது. தேங்காய் போடுற இல்லை. ஆனால் நான் உரைப்புக்காக தேங்காய் போட போகிறேன், இல்லாட்டி உரைக்கும். அதால் நான் தேங்காய் போட போகிறேன். இவ்வளவும் தான். இதில் வந்து இப்போ வெங்காயத்தை மட்டும் வச்சு கொண்டு கொஞ்சம் பெப்பர் எடுத்து வச்சு, மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் நச்சுத்தன்மைன்றபடியாக பெப்பர் போடுறது நல்லது. இஞ்சி போடையில அது கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதால் போடையில. உப்பு, பழப்புளி, பச்சை மிளகாய், தேங்காய் பூ இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வெங்காயத்தை போட்டு ஒரு சுற்றி சுற்றி இறக்க போகிறேன். இப்போ நான் துவையெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே தண்ணி ரொம்ப விடையில கொஞ்சம் தண்ணியாக விட்டு இங்கே சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து இதுக்கு இப்போ தான் நான் வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி போட்டு எடுக்க போகிறேன். வெங்காயம் வந்து கடுமையாக அரையக்கூடாது. கடு கடுமையாக அரைப்பட்டுதுன்னு சொன்னால் அது ஒரு சாதி டேஸ்ட் மாறிடும். இதை போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி இதில் முக்கியமாக வந்து கொஞ்சம் பழப்புளி கொஞ்சம் வாய்க்கு கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாய் துவையல் வந்து சூப்பராக இருக்கும். இதோ பச்சை மிளகாய் சட்னி ரெடி ஆயிட்டுது. ஆஹா ஓஹோ வந்து ரெண்டும் ரெடி ஆயிட்டுது. Maravalli கிழங்கு அவிச்சதும் இதுக்கும். ஆனால் இப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வருது, இந்த சட்னிக்கு எங்கட இலங்கை ரொட்டி என்றா இவ்வளோ சூப்பராக இருக்குமெண்டு. அதால் நான் இப்போ கொஞ்சம் ரொட்டியும் செய்ய போகிறேன். அதுக்கு இது இதுக்கு அதுண்டு இப்போ நான் சட்னியை பார்த்துட்டு ரொட்டி செய்ய போகிறேன். இந்த ரொட்டி வந்து இது வந்து இலங்கையில் மிகவும் பிரபல்யமான ஒரு ரொட்டி. இது வடக்கு கிழக்கண்டெல்லாம் இல்லை, தமிழ் பொதுவாக தமிழ் மக்களிடையே மிகவும் பிரபல்யமான ஒரு ரொட்டி ஒன்று சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் பிளேன் ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணுவோம். இதை நாங்கள் கோதுமை மான்னு சொல்லுவோம். வெள்ளையாக இருக்கும் பிளேன் ஃப்ளவர். இதுதான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை கொடுக்கும். இது உடம்புக்கு கூடாதுன்றாலும் இப்போ பாதி இருந்துட்டு ஆசைக்கு ஒரு நாளைக்கு செய்து சாப்பிடலாம். இதுக்கு நான் மா எடுத்திருக்கிறேன். இதுக்கு அளவெல்லாம் இல்லை, நான் சும்மா ஒரு ஒரு முந்நூறு கிராம் பெருமெண்டு நினைக்கிறேன் போட்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் எவ்வளோ வெங்காயம் வேணுமென்றாலும் போடலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப வெங்காயம் போடுறது தான் இதுக்கு. அதே மாதிரி பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் உரைப்புக்கு தக்கன போடுறது. இந்த ரொட்டின்ற ஸ்பெஷலே ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூ போடுறது. ஒரு அரை கிலோ மாவுக்கு பாதி பாதி தேங்காய் திருவி போடலாம். இது வந்து நான் குறைய எடுத்திருக்கிறபடியாக குறைய தேங்காய் போடுறேன். மற்றது கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், தேவைக்கு உப்பு. இவ்வளவு தான். இதை சுட்டாரின தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சரி. இதுதான் Special rotty, சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு விதம் விதமாக சட்னி செய்வினம். எந்த சட்னியும் செய்யலாம். கூடுதலாக மாசி சம்பல் இருக்கும், அதுக்கும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு பச்சை மிளகாயை பார்த்த உடனே சட்னியை எனக்கு இதையும் கொஞ்சம் செய்வோம். Maravalli கிழங்கு விருப்பம் இல்லாட்டி இதையும் எடுத்து சாப்பிடலாம். இல்லோ சாப்பிட்றாக்கள் அப்படியே டின்னரை முடிச்சிடலாமன்ட்டு பிளானை மாற்றிட்டேன். இந்த ரொட்டியும் இறுக்கமாக குழைக்கக்கூடாது. இங்கே பாருங்கோ, இப்படித்தான் குழைச்சி எடுக்கிறது. இங்கே பாருங்க, இப்போ சூப்பராக வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். ஆக இறுக்கமாக சப்பாத்தி மா மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, இது வந்து ஊற வைக்கணுமெண்டெல்லாம் இல்லை, இப்போவே சுட்டு எடுக்கலாம். இப்போ ரொட்டி சுடுறதுக்கு நான் எல்லாம் அடுப்பில் வச்சு சூடாயிட்டு, இது வந்து நான்ஸ்டிக் தான், பெருசாக ஒட்டாது. இந்த முறை நான் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கையில் அடுப்பில் தான் லைட்டாக எண்ணெய் போட்டு சுட்டு எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து இந்த ரொட்டிக்கு வந்து இப்படி தண்ணியை நனைச்சி வடை சுடுற மாதிரி தண்ணியை நனைச்சி ஒரு உருண்டை எடுத்து இப்படி கையில் அமர்த்தினாலே சரி. இந்த ரொட்டி கொஞ்சம் மொத்தமாக இப்படித்தான் இருக்கணும், ஷேப்பாக எல்லாம் வரணுமெண்டு இல்லை. இப்படித்தான் இப்படியே போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டு ரொட்டி போடலாம் போல இருக்கு. தண்ணி இருந்தால் கையில் ஒட்டாது. இப்படி தண்ணியை தொட்டு தொட்டு இது வந்து கையில தான் செய்யணும், அப்போ தான் அது ஒட்டாமல் வரும். அதோட இப்படி கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும், ஆக மெல்லிசாவும் சுடுறேன். பார்த்தீங்களோ? நெருப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு இப்படி கொஞ்ச நேரம் விட்டு எடுத்தால் நல்லது. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெயும் போடலாம், நான் போடல இந்த முறை. சூப்பராக வாரர். அது அப்படியே பிரண்டு வந்த பிறகு பிரட்டி விடுவோம். வெந்து கொண்டு வார பார்த்து பார்த்து நீ மெல்லமாக பிரட்டி விடுவோம். நெருப்பு கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் தான் வச்சுக்கொண்டு செய்யணும், அப்போ தான் உள்ளுக்கு அவிஞ்சு வரும். இல்லாட்டி டக்குண்டு கருகி போயிடும். பொறுமை வேணும் இதுக்கு. நல்ல சூப்பரான ரொட்டிங்க, பார்க்கவே வடிவாக இருக்கு. இப்படியே பிரட்டி பிரட்டி எடுக்க வேண்டியதான். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு லைட்டாக பொரிக்கிற மாதிரி செய்யலாம்.
இதோ இப்பொழுது பாருங்கோ, அவிச்ச Maravalli கிழங்கு, பச்சை மிளகாய் சட்னி, சம்பல், துவையல், அதோட ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் ரொட்டி, தேங்காய்ப்பூ ரொட்டி சூப்பராக வந்திருக்குது எல்லாம். அதுக்காக இது, இதுக்காக அது என்று சொல்லி நான் மீண்டும் செய்துட்டேன். இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. பாய் பாய்.